சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்ன?
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி இருபத்தி ஒன்று தாங்க, இருபத்தொன்று ஆகி போச்சு.
இருபத்தி ஒன்று
நம்ம இந்த மாதத்தில் நம்ம எப்போயுமே மாதத்தில் ரெண்டு டைம் போவோம், ஒரு டைம் தான் போயிருக்கோம். இன்னும் நம்ம கணக்கம்பட்டி சாமி கோயிலுக்கு வந்து போகலை. அதனால இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். நேற்றே நம்ம போக வேண்டியது டப்பிங் போனனால போக முடியல. அதனால் இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் கோயிலுக்கு போகிறோம், ஒரு வாடகையோட நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி நான் காலையிலேயே சொல்லிட்டேன். திமிரு எடுத்து போயிட்டு ஒரு ஒன்றுக்கு ரெண்டு எத்தனை வாடகை போனா, ரெண்டா மூணா மூணு வாடகை போயிட்டு வந்துட்டு நான் செத்த நேரம் தூங்குறேன் செத்த நேரம் தூங்குறேன்.
மூணு வாடகை.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தெட்டு ஆகி போச்சு. இப்பயே நீ எந்நேரம் போயிட்டு நான் எந்நேரம் வர்றது?
இல்லை, வாடகைக்கு போய் நெல் மூட்டையெல்லாம் ஏற்றினதுக்கப்புறம் வண்டி மாட்டிக்கிச்சு. அப்புறம் பூரா மூட்டையை மறுபடியும் இறக்கி போட்டு மறுபடியும் வண்டியை வெளியே ஏற்றி மறுபடியும் ஏற்றி மறுபடியும் கொண்டு அங்கேயே இறக்கி மறுபடியும் வந்து ஏற்றி மறுபடியும் ஏற்றி போய் முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு.
நான் காலையிலே சொன்ன நேற்றே சொல்லிட்டேன், மதுரையிலேருந்து வரும்போதே நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு. அதுக்கு
நான் ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டேன். சரி பதினொரு மணிக்கெல்லாம் பத்து மணிக்கெல்லாம் வந்துடலாம் அப்படின்ட்டு அங்கே போனால் வண்டி மாட்டிக்கிச்சு. நான் என்ன பண்ணுறது அப்புறம்?
அப்புறம் இங்கே வந்து பத்து நிமிஷம் படுத்துக்கிறேன் பத்து நிமிஷம் படுத்துக்கிறேன்ட்டு ஒரு வழியாக கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு.
ம்
நம்ம அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வர போகிறோம். அந்த பற்றின vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பியை நம்ம வந்து எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுட்டு தான் போக போகிறோம். நானும் மாமா மட்டும்தான் போக போகிறோம். ஏன்னா தம்பிக்கு வந்து
வரையாடான்னு கேட்டோம், அவன் தூங்குனால வரலப்பா அப்படின்ட்டேன்.
வரலன்ட்டான்,
சரி ஆயா வீட்டில் போய் தூங்குடா வரேன் அப்படின்னா சரிப்பா அப்படின்ட்டேன்.
அதனால் கொண்டு போய் விட்டுட்டு போகலாம். மாமாவோட காஸ்டியூம் இதுதான். ஆமாங்க, நிறைய பேர் உன்னைய நான் கருவா கருவான்னு சொல்கிறதுனால நீங்கள் என்ன கலர் ஆவறீங்க கரு
யார் அவசரப்பட்டு என் மேலே இருக்க அன்பெல்லாம் மீனாவை அடிச்சிடாதீங்க, வேணாம் வேணாம்
ஏன் ஏன் இப்படி சொல்கிற?
நான் சொல்கிறேன்.
ஏய் நான் சீரியஸாக கேட்டுட்டு அம்மா கோயில் விட்டுறேன். இதை நான் எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட.
ஏய் தூங்க வர்றேன் தள்ளு.
அங்கே இருக்கும்போதெல்லாம் வரல வரலன்னியா, நம்ம வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தியான். வரியா தம்பின்னு சொல்லி கூப்பிட்டோம், வரலம்மா அப்படின்யா. சரி வரலன்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு எங்கள் மாமியார் வீட்டில் கொண்டாந்து தூங்கிட்டு இருக்கவனை கட்டிலில் போட்டேன். எந்திரிச்சு நானும் வருவேன்னு ஒரே அழுக. அதுக்கப்புறம் கிளப்பி விட்டு கூட்டு போய்க்கிருக்கோம். என்னங்க
சீரம் எடுத்து வரேன். சீரம் சீரம்
கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். காற்று சரியான காற்று.
வீட்டுக்கு வந்து வந்துட்டோம், உள்ள போக போறோம். போலாமா?
அவ்வளோ. உன்னை நான் வைக்க சொன்னேனா? ஏ யோசிச்சு தர கொடு. என்ன பண்ணுறீங்க? கீழே தள்ளி விட்டுருவோம் வளர்த்து.
இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்து போக போறோம்.
இது நம்ம ஃபோன், அவங்க எடுத்துட்டு போயிடும்.
என்னம்மா எதிர்பார்க்கவே இல்லை மீட் பண்றேன்னு.
நாங்க எதிர்பார்க்கல.
வீடியோல அக்கா தான் படப்பட, அண்ணன் தான் படப்படன்னு பேசுவாங்க, அக்கா ஓரளவுக்கு பேசுவாங்க. ஆனா நேர்ல இந்த அண்ணன் ரொம்ப சைலண்டா இருக்காரு, அக்கா தான் படப்படன்னு பேசிட்டே இருக்காங்க.
இல்ல, நான் பேசுவேன். அது இந்த பிள்ளைகிட்ட மட்டும் அந்த படபடப்பு வெளியில அந்த
ரொம்ப சைலண்டா இருக்காரு.
அதாவது நல்லவனா காட்டணும்ல, நல்லவங்களா காட்டணும்ல.
பாயிண்ட்.
என்ன
சாப்பிட போறோம். இப்போ எங்கே போறீங்க?
சாப்பிட போறோம்.
சாப்பிட போகிறோம். அன்னதானம் சாப்பிட போகிறோம். இப்படியே போயிரு, இப்படியே போயிரு.
பார்த்தோன்னே டைவர்ட் ஆயிருச்சு.
எடுத்தோம், உங்களை பார்த்தோன்னே அப்படியே நானும் பார்த்தேன்.
எடுங்க எடுங்க. நாங்கள்
அந்த அளவுக்குலாம் ஒத்துலனே அண்ணன் என்னென்ன சொல்ற
இல்லை, நாங்கள் வந்து எப்போ உங்களை வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படின்னா இல்லை, ஸ்டார்டிங்லேருந்து உங்களை பார்ப்போம். நான் பார்க்குறேனோ இல்லையோ, இந்த பிள்ளை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிடும்.
ஐயோ, நான் எப்ப பார்த்தாலும் பார்த்துட்டே தான் இருப்பேன். இப்ப நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் பார்த்தா ஒரு மோட்டிவ் கிடைக்கும். ஏய், இந்த இவங்கள பாரு, அவங்க எல்லாம் அதான் எல்லாருமே நான் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இன்ஸ்டா எஃபில பண்ண மாட்டேன்.
நானும் இந்த ஒன்றரை வருஷமா தான் உங்களுக்கு தெரியும், உங்களை நான் ஃபாலோ பண்றேன்.
ஏன்னா அதை பண்ண நம்மளுக்கு தெரியும். இப்ப நீங்க நான் பண்ணுனா தெரியும், அந்த ஒரு காரணத்துக்காக பண்ண மாட்டேன். மத்தபடி யூடியூப்ல எல்லாருமே இருக்காங்க.
உங்களோட ஐடியில அதான் சொன்னேன், நேத்தா முந்தா நேத்தான்னு தெரியல, இந்த அண்ணன் போட்டிருந்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
என்ன
கல்யாணத்துக்கு முன்னாடி போய் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் டைம், அந்த ஃபர்ஸ்ட் நைட் பத்தி ஒரு இது போட்டிருந்தீங்க,
ஆ
அக்கா, நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்கக்கா.
எனக்கு சிரிப்பு தாங்க கமெண்ட்டை தான் நான் போய் பார்த்தேன்.
இல்லை
தலைவருக்கு தில்ல பாத்தியா தைரியமா சொல்லு.
நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி.
அண்ணன் கூட்டி டயர்ட் ஆகிட்டாரு. மீனா
அக்காவே அண்ணையும் அண்ணனையும் பார்த்ததுல ரொம்ப மைக் உங்கள்கிட்ட இருக்கோ கேட்காது.
அப்படி கிடைச்ச ஒரு ஏய், நீங்க நீங்க அவன் என்ன பேசுங்க, நீங்க என்ன பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்ல இல்ல ஏ அண்ணன் போன்ல எடுக்கிறாங்க.
அண்ணன் என்னோட
ஓ அப்படியா?
இல்லைடா, சும்மா நீங்கள் நார்மலாக பேசுங்க, எங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் பேசுங்க.
இல்ல நீங்க வேணா மைக் தேவையே இல்ல உங்களுக்கு.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம்
வாய்ஸ் காத்து அடிக்குது, அதான் கேட்குமான்னு தெரியல.
நாய்ஸ் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்கும். நம்ம வந்து அண்ணனையும் அக்காவையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இவங்க இந்த கோயிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணனையும் அக்காவையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். போயிட்டு சாப்பிட்டு அன்னதானம் சாப்பிட்டு நம்ம இங்க வந்து
மைக் இங்கே இருக்குது, ஆனா நீங்க பேசுறது கொஞ்சம் வேற போன்ல எடுக்கிறாங்க.
இல்ல நான் கழட்டிட்டேன்
தேவையில்ல,
அதுதான் அந்த என்ன சொல்றது,
கரண்டி பூஜையில
அண்ணனோட மைக்கை நான் வந்து போட்டிருந்தேன், அதனால அவங்க வந்து கேக்குறாங்க.
இதெல்லாம்.
சரி சரி
வேணாம் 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 வேணாம்.
சரி, முதல்ல வந்து பேசுங்க.
சரி சரி
இல்ல இல்ல அதனால ஒண்ணும் இல்ல. அதனால சாமி கும்பிட்டு எல்லாரும் வந்துட்டோம். அண்ணனும் அக்காவும் அவங்க ஊருக்கு வந்து போவாங்க, நம்ம வந்து நம்ம ஊருக்கு வந்து போக வேண்டியதுதான். இதை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன் நீங்க வேணும்னா வாங்கல எங்க ஊருக்கு, அப்படியே போயிட்டு.
இதுல வரோம் வரோம்
வரோம் வரோம், கண்டிப்பாக வரோம். இன்னொரு நாளைக்கு வரோம்.
ஐயோ ஏன் அ- அங்கிட்ட இங்கிட்டு வந்துட்டு வேணா போங்க.
வரோம் வரோம் கண்டிப்பா கண்டிப்பா வரோம்.
வாங்க, ஒரு நாள் வாங்க. நாங்க வேணாலும் நாங்க வரும்போது வாய்ப்பு கிடைக்கும்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா என்னால இன்னும் நம்ப முடியல வீடியோல.
இல்லை, எத்தனையோ தடவை வந்திருக்கோம், ஒரு தடவை கூட யாரையும் மீட் பண்ணது இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணுறது.
ஏன் தம்பி போ.
நாங்க வந்து முதல் டைம் வந்து உங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
ஆமா, இவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்களாம் திண்டுக்கல் பழனி கோயிலுக்கு வந்துட்டு இங்க கணக்கம்பட்டி சாமி கோயிலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்களாம். வந்த இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க, நம்மளை பாத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம். ஏக்கா சாப்பிட்டு அன்னதானம் சாப்பிடுற இடத்துல இன்னைக்கு நான் எங்களை வந்து கூட்ட சொன்னாங்க.
உங்க ஹாப்பி தான்.
அதனால கூட்டிட்டு சாமிக்கு வேலை செஞ்சுட்டு வந்துட்டோம். ஆஹ் இப்ப நம்ம வந்து நம்ம ஊருக்கு வந்து கிளம்ப வேண்டியதான். எனக்கு மனசுல ஆனா வீடியோல அண்ணே பட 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 படன்னு பேசுறாரு. நான் திருப்பி திருப்பி இதை ஏன் சொல்றேன்னா, அண்ணே வந்து இப்ப சைலண்டா இருக்காரு, அதனால சொல்றேன் பேசவே மாட்டேங்கிறாரு. நானும் வாயை கொடுத்து கிண்டி பாக்குறேன், அக்கா தான் பேசுது நார்மலா. அண்ணே அப்படி கிடையாது, அண்ணே நிஜத்துல சைலண்ட் போல, வீடியோக்கு மட்டும்தான்.
ஆமாதான் ஆமாதான், உண்மைதான் உண்மைதான்.
அக்கா தான் வீடியோலயும் நிஜத்துலயும் ஒரே மாதிரி இருக்காங்க.
நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து என்ன சொல்றது, ரியாலிட்டியா இருந்துட்டு போயிட வேண்டியதுதான்.
நாங்கள் மட்டும் நடிக்கிறோமோ?
ஆமா, பேசுங்க இப்ப வருது வருது, அப்படியே தூண்டிட்டே இருந்தா வந்துடும்.
ஆஹ் இப்ப வருது, இப்ப வருது வருது.
ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல இருந்து பேசி நிற்கிறோம். பேசணும் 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 பேசிகிட்டே இருந்தோம்.
காலே வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், பிள்ளைங்களெல்லாம் கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நானும் அண்ணனும் பேசிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் லிமிட்டை தாண்டவே இல்லை. இவங்க ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க லிமிட்டை தாண்டி இப்போ கழுத்து காது தங்கம் என்ன விலை, அது எத்தனை பவுன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இதுக்கு மேலே பேச விட்டா எங்களுக்கு விபத்தாயிரும்.
ஆமாம்,
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டி கிளம்புறோம்.
இதோட முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறோம்.
இது வந்து நாங்க வந்து மனசுல எதுவுமே வச்சுக்கிற மாட்டோம், திறந்த புத்தகமா இருக்கும்.
ஏ தங்கம் காசு பணம் அதுலையா?
அப்ப நாங்க மனசுல வச்சுட்டு போய் உங்கள்கிட்ட சொன்னாதான் அது தப்பு. நம்ம முகத்துக்கு நேரம் தானே பேசணும், அதுதான் திறந்த புத்தகம்.
ஆஹ்
ஸோ இப்போ சொல்ல மாட்டியா? வீட்டில் போய் நாளைக்கு சாப்பாடு போடும்போது சொல்லுவேன், அந்த அக்கா மட்டும் அந்த அண்ணன் மட்டும் வாங்கி கொடுத்துருக்காங்க, நீ மட்டும் அப்படின்னு கேட்பேன். ஸோ ஸோ ஓகே, பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கிளம்புறோம். டைம் ஆயிடுச்சு.
கிளம்புறோம்.
நாங்களுமே வந்து ஒரு மூணு மணி நேரம் வந்து போகணும்.
ஏன்னா நாலு மணி நேரம் டிராவல் பண்ணணுமா?
ஆமாம், இவங்களும் பைக்கில் போகணும். ஓகே,
மணி பாத்தீங்கன்னா ஏழாச்சு,
பாய்.
ம்
ஏழு மணி ஆச்சு.
மூணு மணிக்கு மீட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏழு மணி ஆச்சு.
மணி வந்து ஏழு.
ஸோ திடீர்னு பார்த்தோமா, அதனால் நிறைய விஷயங்கள் பேசணும்.
பேசணும்
அப்படியே டைம் போனது எங்களுக்கும் தெரில. பிள்ளைங்கெல்லாம் கால் வலிக்குதுன்னு சொல்லும் போது தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக இவங்க கழுத்துக்கு மாறும்போது தான் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
இவ்வளவு நேரம் எங்களை பேசுனதுக்கு.
சரி, இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். சரிங்க, ஓகே, அவ்வளோதான்.
பிரிச்சறது நல்லது.
ஓகே, கிளம்பலாம்.
ஓகே பாய்.
சரி போயிட்டு வாங்க. பாய் பாய். போயிட்டு வரணும்.
Bye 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 பாய்டா.
ரொம்ப சந்தோஷம் பார்த்தது. பாய் பாய். இப்போ வந்து பேக்கரியில வந்து இருக்கோம். அம்மா அக்காவும் அண்ணாவும் போயிட்டாங்க. நம்ம வந்து இப்போ பேக்கரியில வந்து இருக்கோம். டீ காப்பி குடிச்சிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
என்ன சாப்பிட்றீங்க? நைட்டா? எனக்கு
மணி ஏழு இருபது ஆயிடுச்சு. இன்னைக்குனாச்சும் போய் நம்ம சீரியலை பார்க்கணும். இன்னைக்கு என்னை கொண்டு வாங்க. அதனாலதான் யா பண்ணு பார்த்தேன். மற்ற நாள்ல இதை நான் பார்த்துருக்க கூட மாட்டேன்.
ஒரே நேர்கோட்டுல வந்து நிக்கிது பாரு. இருளை உடனே இந்த கௌரிய நரபலி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய். நான் உச்ச மந்திரமான நரபலி மந்திரத்தை சொல்லி என் தாய் காளிக்கு பூஜையை ஆரம்பிக்கிறேன்.
உத்தரவு குருவே. வீட்டுக்கு வந்து வந்தோம்.
வந்தோம். ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்தனால மீனாவால் என்ன பேச தெரியாது, ரொம்ப நிறையா பேசி டைம் ஆகி போச்சு. அங்கேருந்து விரட்டிட்டு ஏழு மணிக்கு கிளம்புனோம். ஏழு இருபதுக்கு ஏழு இருபத்தி ரெண்டுக்கு அதான் ஏழு மணிக்கு கிளம்புனோம்.
ஏழு இருபத்தி ரெண்டுக்கு தான் கிளம்பணும்.
ஒரு டீ கடையில் பார்த்து ஏழு இருபத் ஏழு இருபத்தி ரெண்டுக்கு மறுபடியும் அங்கேருந்து கிளம்புனோம். டீ கடையிலேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து விரட்டி பிடிச்சிட்டு வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்ரு நாற்பது நிமிஷத்துல என்னமோ ரீச் பண்ணிட்டோம்.
எட்டு ஒம்பது ரீச் பண்ணிட்டோம்.
அப்படி இருந்து வந்தால் கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. கரண்ட்டு கட் ஆகி மறுபடியும் வந்துச்சு. மறுபடியும் விளம்பரம் அப்படியே பிரேக் விட்டாங்க.
இதோட வீடியோலாம் நெக்ஸ்ட் வீடியோல நீங்க வந்து பாப்பீங்க, என்னென்னலாம் நடந்தது வீட்டுக்கு வந்து நம்ம சீரியல் எப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீடியோல வந்து பாப்பீங்க.
ம்
நம்ம சீரியல்ல வரப்போறதே ரெண்டு நாள் தான். அந்த ரெண்டு நாள் அடங்கி உடங்கி வீட்டுல இருப்போம்னு இருக்குதா?
ரெண்டு நாள் இல்லை, எங்கேயா வெளியே சுத்த போகிறது இல்லை, எனக்கு இப்படி கரண்ட் கட் ஆகுது, முடியலை.
ஆஹ் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அந்த vlogல
ம் என்ன நடந்துச்சுன்னு சுத்தமாக நேற்றும் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கல, இன்றைக்கி ஸ்டார்டிங்லேருந்து ஏதோ பார்த்த மாதிரி தெரிஞ்சு கரண்ட் கட் ஆகி போச்சு.
பார்க்கல. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு நெக்ஸ்ட் வீடியோல நீங்க வந்து பாப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.